Friends, welcome back to our channel mom treasure. இன்னுமே கீர்த்திக்கு வந்து ஜுரம் இன்னும் விட்ட பாடலை. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து கூப்பிட்டு போனேன். ஸோ அவளுக்கு ஃபீவர் பார்த்தீங்கன்னா 102 வந்து இருக்குது. ஸோ இவ்வளோ டேப்லெட்ஸு இதெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேட்டு தான் வந்து கீர்த்திக்கு வந்து ஃபர்தராக என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து பார்க்கணுமே. 3 டேஸ்க்கு வந்து கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. சப்போஸ் வந்து ஜுரம் நிற்கல அப்படின்னா பிளட் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கீர்த்தி வந்து எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டு நீ அப்படின்னு படுத்துட்டு இருக்க. கீர்த்தி வந்து படுத்துட்டு இருக்கா. ஸோ அவளுக்கு இப்போ தான் நான் வந்து கஞ்சிலாம் வச்சு கொடுத்தேன். எல்லாத்தையும் குடிச்சிட்டு ஸோ சாய்க்குட்டியுமே வந்து கஞ்சி தான் குடிக்கிறான். ஸோ ஊறப்பட்ட டேப்லெட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து கீர்த்திக்கு வந்து காலையில் மதியானம் அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்ஸ்லாம் இருக்குது. எல்லாமே அவள் போட்டுட்டா. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துட்டு இப்போ தான் மறுபடியும் படுத்துட்ருக்கா. ஸோ உங்களுடைய கிட்ஸ் எல்லாரையுமே வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஹை ஃபீவர்ஸ் வந்து வருது, வைரஸ் ஃபீவர் வந்து அதிகமாக வருது. ஸோ எல்லாருமே கேர்ஃபுல்லாக வந்து வச்சுக்கோங்க. பாய், டேக் கேர். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். பாய்.